உதகையில் கோடை விழாவையொட்டி நடைபெற்ற படகு போட்டியில் சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பங்கேற்று அசத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
மலைகளின் அரசி என்றழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு கோடை சீசனுக்காக வந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி, நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சி, குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி நான்காவது பழ கண்காட்சி ஆகியவை நடத்தப்பட்டன. இந்நிலையில் ஊட்டி கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக சுற்றுலாத்துறை சார்பில் உதகை படகு இல்லத்தில் படகு போட்டிகள் நடைபெற்றன. இந்த படகு போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் மு அருணா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த படகு போட்டிகள் ஆண்கள் இரட்டையர் போட்டி, பெண்கள் இரட்டையர் போட்டி, தம்பதியர் போட்டி, பத்திரிகையாளர்களுக்கான போட்டி, படகு இல்லத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான போட்டி என தனித்தனியாக ஐந்து பிரிவுகளில் நடைபெற்றது. தம்பதியர்களுக்கான படகு போட்டியில் திருப்பூரைச் சேர்ந்த அலெக்சாண்டர் லதாமேரி தம்பதியர் முதலிடத்தை பிடித்து அசத்தினர். ஆண்கள் இரட்டையர் படகு போட்டியில் அருள்மணி, சண்முகசுந்தரம் ஆகியோர் முதலிடம் பிடித்து வெற்றி பெற்றனர்.
Alexander and Latha Mary from Tiruppur. இன்னைக்கு நாங்கள் ஊட்டிக்கு ட்ரிப்புக்காக வந்திருந்தோம். படகு போட்டியில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவோம்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பெண்கள் இரட்டையர் பிரிவில் ராஜசிரி, சுசீலா ஆகியோர் முதலிடம் பிடித்தனர். படகு போட்டியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் பார்த்து மகிழ்ந்தனர்.
ஊட்டிக்கு ஃபஸ்ட் டைம் வரேன் நான். ஃபஸ்ட் டைம் இது பார்ட்டிசிபேட் கலந்துருக்கேன் நான். நல்லா இருந்தது இந்த போட்டி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணோம். இது.
படகு போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அருணா பரிசு மற்றும் கேடயங்களை வழங்கி பாராட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.